ஏக்கா, யாருக்கா இவரு? பார்க்க பயங்கரமா இருக்காரு.
எனக்கு என்னடி தெரியும், பார்க்க பல்காத்தே இருக்கான். பணக்காரன் இருக்குது. இந்த மாதிரி பணக்காரவங்கெல்லாம் ஏழைங்க நம்ம பக்கத்துல உக்காந்தா கோவப்படுவாங்கடி. அதனாலதான் நான் சொல்றேன், நீ போய் அந்த ஆளு பக்கத்துல உட்காரு. ஒன்னு அவர் எதுவும் சொல்லலன்னு வெயி, நானும் உக்காந்துக்கிறேன்.
நல்ல ஆளுதாக்கா நீங்க. என்ன வச்சு டெஸ்ட் பண்ண பாக்குறீங்களா? நான்லாம் உட்கார மாட்டேன். வேணும்னா நீங்களே உட்காருங்க.
அடியே, பஸ் நெம்பி வருமா காலியா வருமான்னு தெரியாது. பஸ்ல இடம் இல்லைன்னா நின்னுக்கிட்டே வேற போகணும்டி. இங்கேயும் நின்னுக்கிட்டு போனா காலு வலி ஜாஸ்தி ஆயிடும்.
அதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது.
அடியே, நீ தான் பார்க்க பணக்காரி மாதிரி இருக்கிற, அதனாலதான் பணக்காரன் பக்கத்துல உன்னையும் உட்கார சொல்லுறேன். புரியுதா?
புரியுது புரியுது. எப்படி எப்படி நான் பணக்காரி மாதிரி இருக்கனா? மளிகை கடை ரேஷன் கடைக்கு போறப்ப மட்டும் மூட்டைய தூக்கணுங்கிறதுக்காக என்னைய கூட்டிட்டு போறீங்க. இதே நகை கடைக்கு போனா மட்டும் என்னைய விட்டுட்டு அந்த ரோசாலி அக்காவை கூட்டிட்டு போறீங்க. நானும் கூட வரேன்னு சொன்னா பாக்க திருடி கணக்கா இருக்க, வந்தா எங்களுக்கு தாண்டி அசிங்கம்னு சொல்லி விட்டுட்டு போனீங்க. இப்ப மட்டும் பணக்காரி மாதிரி தெரியறனா?
சரி விடு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து உக்காருவோம். என்ன பண்ணிடுவானுங்க பாப்போம். அம்சவல்லி, நீ கையில செலவுக்கு எம்புட்டு கொண்டு வந்திருக்கிற?
ஒரு 30ஓ 45ஓ கிடந்துச்சு.
நானும் 100 ரூபாய் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். ஆனா பக்கத்துல உக்காந்து இருக்கிறவன பாரு, 2000 ரூபாய் கட்டும் அப்படியே தூக்கி வந்திருக்கான்.
சமூகம் பெரிய இடம்தான் போல் இருக்குது கோய்.
ஆமாண்டி, பெரிய கம்பெனில வேலை வாப்பானா இருக்கும். கழுத்துல டைய பாத்தியா?
எக்கோ, கழுத்த பாத்தீங்களே, கீழே பாத்தீங்களா?
கீழே என்னத்த பாக்க?
எக்கோ, பேண்ட் போடாம ட்ரௌசர் போட்டு வந்திருக்கியான். கம்பெனில வேலை பாக்குறவங்க இப்படியா போட்டு வருவாக?
அது வேற ஒண்ணுமில்லடி, கம்பெனில ஏசி ரூம்பு குளு குளுன்னு இருக்கும். இங்க வெக்கையாவில இருக்கு, அதான் ட்ரௌசர் போட்டிருக்கிறேன். காரை ரிப்பேர் பண்ண கொடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். வர்ற வரைக்கும் உக்காந்துருப்பேன். வந்ததுக்கு அப்புறம் காருக்குள்ளேயே பேண்ட்டை மாத்திட்டு கம்பெனிக்கு போயிருவானா இருக்கும்.
இருக்கும்க்கா.
இங்க பாரு, இந்த ஆளு உக்காந்துருக்கிற வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் பணக்காரவங்களாட்ட பில்டப் பண்ணுவோம்.
ஆ நீங்க ஆரம்பிங்க.
அம்சவல்லி.
சொல்லுங்க லீலா சிஸ்டர்.
காலையில சர்வெண்ட்டுக்கு கொடுக்க ஒரு கோடியை எண்ணி வைக்க சொன்னேனே, வச்சியா?
ஆ சிஸ்டர், எண்ணிட்டேன்.
ஒரு கோடி கரெக்டா இருந்துச்சா?
ஆ, ஒரு கோடிக்கு 1 ரூபா கம்மியா இருந்துச்சு.
சரி ஓகே, 150 பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துடலாம்.
ஆ சிஸ்டர்.
எப்படியோ நம்மள பணக்காரவங்கன்னு நம்பி இருப்பான்.
ஆன்ட்டி அக்கா.
என்னடி அம்சு, ஏதோ சின்ன பிள்ளை கூப்பிட்டாப்ல இருந்துச்சு, ஆனா இங்க ஒருத்தரையும் காணோம்.
ஆமாக்கா, எனக்கும் கேட்டுச்சு. ஆன்ட்டி அக்கா.
ஆன்ட்டி அக்கா, என்ன பாக்குறீங்க?
தம்பி, நீங்களா கூப்பிட்டீங்க?
ஆமா, நானே தான். இந்த லாலிபாப் வேணுமா?
அம்சு, என்னடி இது?
தெரியலையேக்கா, பார்க்க லூசு மாதிரி இருக்கான்.
ஆமாண்டி, பைத்தியம் தான் போல.
அப்ப போயிடலாமா?
வேணா வேணா, ஓடுனா ஏதோ விரட்டி புடிச்சிட போறான். அவன் கையில பாரு, கத்தையா காசு இருக்கு.
அதுக்கு?
அவன் தான் நம்ம கிட்ட வலியக்க பேசுறானே, பேசி பேசி அந்த காசை கறந்து போடுவோம்.
ஆ, ஆ.
லாலிபப்புனா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, லாலிபப்பு தான் எனர்ஜி கொடுக்கும்.
சரி தம்பி, நான் ஒன்னு கேக்கட்டுமா? உங்க மடியில என்ன வச்சிருக்கிறீங்க?
இதுவா? இது எங்க தாத்தாவோட போட்டோ.
என்னடி அம்சு, பணத்தை தாத்தா போட்டோங்கிறேன், நம்மளையே ஏமாத்துறானா இல்ல உண்மைக்குமே தெரியலையான்னு தெரியலையே. நிஜமாவா?
ஆமா ஆன்ட்டி அக்கா, எங்க தாத்தா பேரு காந்தி. எங்க வீட்ல பெரிய தாத்தா போட்டோ இருக்கு. ஆனா எங்க தாத்தாவை நான் பார்த்ததே இல்ல. அவரு தொலைஞ்சு போயிட்டாரு. பாவம் தாத்தா எங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காரோ தெரியல.
அழாதீங்க தம்பி, அழாதீங்க.
எங்க தாத்தாவை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும். எங்க வீட்ல தாத்தா போட்டோவை போஸ்டர் அடிச்சு வச்சிருந்தாங்க. இதோ இதான் அந்த போஸ்டரு. இத ஊரெல்லாம் ஒட்டணும், அப்போதானே எங்க தாத்தா கிடைப்பாரு. அதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன்.
இங்க பாரு தம்பி, இவரு உன் தாத்தா மட்டும் இல்ல, நம்ம தாத்தா.
என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, கொஞ்சம் போறேன். அம்சு, அந்த 100 ரூபா நோட்டை கொடு.
இந்தாங்க.
தம்பி, இத கொஞ்சம் பாரேன்.
ஆ, எங்க தாத்தா போட்டோ உங்ககிட்ட எப்படி ஆன்ட்டி அக்கா?
நான் தான் சொன்னேன்லப்பா, இது நம்ம தாத்தா. தாத்தாவை காணோன்னு நானும் பல வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன். அதான் நான் வீட்டு பக்கம் கூட வரவே இல்ல.
நம்ம தாத்தா கண்டிப்பா கிடைச்சிருவாரு, அழாதீங்க.
இங்க பாரு சின்ன பையன், நீ வெளியில எல்லாம் அலையாத. வெயில் வேற ரொம்ப அடிக்குது, நீ கருத்து போயிருவ. தாத்தா போஸ்டரை என்கிட்ட கொடு, நானே ஊரு முழுக்க போஸ்டரை ஒட்டிடுறேன்.
நிஜமாவா? நம்ம தாத்தா அப்போ சீக்கிரம் கிடைச்சிருவாரா?
கண்டிப்பா கிடைச்சிருவாரு.
இந்தாங்க போஸ்டரை நீங்களே ஒட்டிருங்க. அப்போ நான் வர்றேன்.
இங்க பாருப்பா, இனி சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாது, சரியா?
சரிங்க ஆன்ட்டி அக்கா, வர்றேன்.
போ. எப்படி அம்சு, சலையா உக்காந்த இடத்துல இருந்து 20,000 ரூபாய் சம்பாரிச்சிட்டேன்.
சரி சரி, சீக்கிரம் பங்க பிரிங்க.
பிரிக்கலாம். உனக்கு 5, எனக்கு 15.
ஆ, என்ன கணக்கு தப்பாகுது? மொத்தம் 20 இருக்குல்ல, ஆளுக்கு 10 10 பிரிங்க.
அதெல்லாம் முடியாது. உனக்கு 5, எனக்கு 15. விருப்பம்னா 5 வாங்க, இல்ல ஓடு.
இது என்ன நியாயம்க்கா?
அந்த பைய பக்கத்துல உக்கார சொன்னப்ப நீ அடி உக்காந்த, என்னையெல்லாம் உட்கார வச்ச. அது மட்டும் இல்ல, இந்த காசு அந்த பையன்கிட்ட இருந்து ஏமாத்தி வாங்கினதே நான் தான். என் திறமையால அந்த பையன் மண்டைய கழுவி இத வாங்கியிருக்கேன். நீ ஒரு வார்த்தை கூட பேசல, அதுக்கு 5000மே ஓவர் தான்.
சரி, அதையாவது கொடுங்க.
அப்படி வா வலிக்கு. இந்த மொட்டையை எந்த ஏரியான்னு கண்டுபிடிச்சு இவனை ஃபாலோ பண்ணாலே நம்ம சொந்த வீடு சொந்த காரெல்லாம் வாங்கிடலாம். என்ன யாரையும் காணோம்? அத்த, என்னாச்சு அத்த? எதுக்கு இப்போ அவசரமா என்ன வர சொன்னீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. ஆனா கார்த்திக் தான். கார்த்திக்கு என்னத்த ஆச்சு? நேத்து வந்ததுல இருந்து அவன் சரியே இல்ல. என்கிட்டயும் சரியா பேசல, சாப்பிட கூட இல்ல. அப்புறம் விஜய் அவனே நேத்து வர சொல்லியிருப்பான் போல. விஜய் வந்ததுக்கு அப்புறம் கார்த்திக்குக்கும் விஜய்க்கும் ஏதோ சண்டை. என்ன சண்டை? எதை பத்தி? அதெல்லாம் எதுவும் எனக்கு தெரியலம்மா. மாடியில சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நான் ரூமுக்கெல்லாம் போய் பார்க்கல. விஜய் கீழே வந்தப்ப கேட்டேன், எல்லாம் சரியாயிடுமா, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு போனான். சரி அத்த, கார்த்திக் கிட்ட பேசுனீங்களா? இல்ல, அவன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். சாப்பிடவும் இல்லம்மா. அதான் நீயாவது வந்து அவன்கிட்ட சொல்லி சாப்பிட வையி. எவ்வளோ வருஷம் விட்டு கொடுக்காம ஃப்ரெண்ட்ஸா இருந்தானுங்க தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டப்ப எனக்கே கஷ்டமா இருந்துச்சு. என்ன ஏதுன்னுலாம் எனக்கு தெரியாது. நீதாம்மா இதை சரிப்படுத்தி வைக்கணும். கார்த்திக் மேலதான் இருக்கான், போய் பேசு. ம் சரிங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. நான் போய் கார்த்திக் கிட்ட பேசுறேன். இவங்கக்குள்ள திடீர்னு என்ன சண்டையா இருக்கும்? ஒருவேளை என்ன பத்தி ஏதாவது இருக்குமா? என்னம்மா யோசிக்கிற? போ. ஆ போறேன் அத்தை. கார்த்திக்.
பிரீத்திகா, நீ எப்படி இங்க?
அத்தை தான் கார்த்திக் வர சொன்னாங்க. ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் நேத்துல இருந்து ஒன்னும் சாப்பிடல? அத்தை மேல ஏன் கோவமா இருக்க?
கோவம் அம்மா மேல இல்ல, அந்த விஜய் மேல.
விஜய் மேல உனக்கு என்ன கோவம்? நீங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா தானே இருந்தீங்க?
இருந்தோம், ஆனா நேத்துல இருந்து இல்ல.
என்னாச்சு கார்த்திக்?
பிரீத்திகா, விஜய் நிறைய டைம் உன்கிட்ட பேசியிருக்கான், ஆமாவா இல்லையா?
ஆமா.
நான் நிறைய தடவை அதை பார்த்திருக்கேன். விஜய் எப்பெல்லாம் உன்கிட்ட பேச வர்றானோ அப்ப நீ அவன்கிட்ட கோவமா தான் பேசியிருக்க. அவன் உன்கிட்ட என்ன பேசினான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவன் பேசுறது உனக்கு பிடிக்கலன்னு மட்டும் தெரியும். எங்க நீ என்கிட்ட அந்த விஷயத்த சொன்னா எங்க ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போயிரும்னு நீ அதை என்கிட்ட இருந்து மறைச்சிருக்க. ஆனா உன் நிலைமை எனக்கு நல்லா புரிஞ்சது பிரீத்திகா. அதனால நேத்து காலையில விஜய கூப்பிட்டு பிரீத்திகா கிட்ட இனி பேசாதன்னு சொன்னேன். ஆனா நான் சொன்னதை அவன் கேட்கவே இல்ல. நேத்து ஈவினிங்கே ஒன்னு பாக்குறதுக்கு ஹாஸ்டல் வரைக்கும் வந்திருக்கான். ஹாஸ்டல் போற வழியில உன்கிட்ட அவன் பேசினதை நானும் பார்த்தேன்.
நீ எப்போ அங்க வந்த?
உன் பேக்க குடுக்க ரிட்டர்ன் வந்தேன், அப்போதான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அப்பயே அவனை நான் வீட்டுக்கு கூப்பிட்டேன்.
விஜய் வந்தாரா?
வந்தான். அவனா சொல்லுவான்னு பார்த்தேன், ஆனா சொல்லல. அதுக்கப்புறம் நானே கேட்டும் இல்லன்னு மறுத்துட்டான். அவன் பண்ண தப்ப மறைக்க உன் மேல தப்பு சொல்றான்.
என்ன சொன்னாரு?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்.
என்ன?
பதட்டப்படாத பிரீத்திகா. அதை கேட்கும்போது நானும் உன்ன மாதிரி தான் பதட்டப்பட்டேன். பிரீத்திகாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால நீ அவளை லவ் பண்ணாதன்னு சொல்றான்.
அத நீ நம்புனியா?
நம்ம குடும்பத்தை பத்தி அவனுக்கு எப்படி தெரியும்? விஜய் உன்னை பார்த்தே கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உன்னை பத்தி கதை கட்ட ஆரம்பிச்சுட்டான். அவன் சரியான பொம்பளை பொறுக்கி போல. நல்லவன்னு நினைச்சுதான் வீட்டுக்குள்ள விட்டேன். எனக்கு ஒரு தங்கச்சி இருந்திருந்தா நிலைமை யோசிச்சு பாரு. அவகிட்டயும் அப்படிதான் அவன் பிஹேவ் பண்ணிருப்பான். அவன் ரொம்ப தப்பானவனா இருக்கான் பிரீத்திகா. அதான் அவனை வெளியில போன்னு துரத்தி விட்டுட்டேன்.
சரி கார்த்திக், விஜய விடு. நீ சாப்பிடாம இருக்கத நினைச்சு அத்தை ரொம்ப வருத்தப்படுறாங்க. நீ சாப்பிடு, நம்ம ஆபீஸ்க்கு கிளம்பி போலாம்.
இல்ல பிரீத்திகா, இன்னைக்கு எனக்கு மைண்ட் சரியில்லை, நான் வரல.
அப்போ கண்டிப்பா சாப்பிடு. உனக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். என் பேச்சையாவது கேட்பேன்னு நினைக்கிறேன்.
சரி, சாப்பிட்றேன்.
எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ம், பார்த்து போ.
ஓகே கார்த்திக். விஜய் நல்லவை மாதிரி நடிச்சு என்கிட்ட அன்பா பேசுற மாதிரி பேசி அதுக்கு நான் மனசு இறங்கலைன்னதும் பழையபடி உன் வேலையை காமிக்க என்ன பத்தின உண்மையை கார்த்திக் கிட்ட சொல்லியிருக்க. விடமாட்டேன். மொத விஜய் கிட்ட பேசணும். நான் இப்பவே பேசணும். அவன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான்? என்னம்மா கார்த்திக் கிட்ட பேசுனியா? அத்த, விஜய்க்கும் கார்த்திக்குக்கும் இடையில ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயத்த தப்பா புரிஞ்சிருக்காங்க. நம்ம போய் பேசி சரிப்படுத்துறதை விட அப்படியே விட்டா அதுவே சரியாயிடும். அப்படியா? அப்போ பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லல? ஆஹா இல்ல அத்த, நீங்க கவலைப்படாதீங்க. கார்த்திக் நேத்துல இருந்து சாப்பிடல, இப்ப சாப்பிடுவான் அத்த. நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீங்க ஏதாவது செஞ்சு கொண்டு போய் கொடுங்க, கண்டிப்பா சாப்பிடுவான். அப்படி சாப்பிடலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் பேசிக்கிறேன். சரிம்மா. நீ எப்படி தனியா போவ? ஆட்டோவை கூப்பிடட்டுமா? இல்ல இல்ல பரவாயில்ல அத்த, நான் போய்க்கிறேன். நீங்க போய் கார்த்திக்க பாருங்க. சரி, நான் வரேன். பார்த்து போமா. சரிங்க அத்த. பிரீத்திகா அண்ணி, என்னால இந்த விஜயோட தொல்லைய தாங்க முடியல. இப்போ என்ன பண்ணா நீ? விஜய் இப்பெல்லாம் தினமும் என்கிட்ட பேச ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். விஜய்க்கு பயந்துதான் இப்போல்லாம் ஹாஸ்டலுக்கு கார்த்திக் கூட போறேன். ஆனா நேத்து கூட நான் போறதுக்கு முன்னாடியே விஜய் அங்க எனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என் கால்ல விழுந்து என்ன மன்னிச்சிருன்னு டிராமா பண்றாரு. அதையெல்லாம் என்னால பார்க்க முடியல. விஜய் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. இத்தனைக்கும் கார்த்திக் கூட விஜய என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை மீறியும் விஜய் என்கிட்ட பேசுறான். நேத்து விஜய் என் கூட பேசுறத கார்த்திக் பார்த்துட்டாரு. அதனால விஜய்க்கும் கார்த்திக்கும் பயங்கர சண்டை. என்ன சொல்ற? இது எப்போ நடந்துச்சு? நேத்து தான் அண்ணி. நேத்து கார்த்திகே விஜய் கிட்ட நேரடியா கேட்டிருக்காரு, பிரீத்திகா கிட்ட பேசாதன்னு சொல்லியும் ஏன் பேசுறேன்னு. விஜய் அதுக்கு என்ன சொன்னான்? பதிலுக்கு விஜய் எனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொல்லிருக்கான். அச்சச்சோ, கார்த்திக்கு தெரிஞ்சா அவங்க குடும்பத்துக்கும் தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த விஷயம் நம்ம சொந்தக்காரவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும். அத்தைக்கு தான் அசிங்கம். அத்தை பாவம். அண்ணி, விஜய் முழுசா எதையும் சொல்லல. எனக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு மொட்டையா தான் சொல்லிருக்கான். அது மட்டும் இல்ல, கார்த்திக் இதை நம்பவே இல்ல. அப்படியா?
ஆமா அண்ணி, கார்த்திக்கும் விஜயும் இனிமேட்டு பேச மாட்டாங்க. அதனால வேற எந்த விஷயத்தையும் விஜய் கார்த்திக் கிட்ட சொல்ல வாய்ப்பே இல்ல. சரி, விஜய் உன்கிட்ட பேசுனா கார்த்திக் எதுக்கு பொசசிவ் ஆகுறான்? இல்ல நீ சும்மாதான். விஷயமே வேற. கார்த்திக்கும் உன்னை லவ் பண்ணிருக்காரு. இப்பயும் அவர் மனசுல நீ இருக்கலாம், அதனாலதான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றாரோ என்னமோ. எனக்கு அப்படியெல்லாம் தோணல. தோணுதோ தோணலையோ, நீ விஜயை அவாய்ட் பண்றதா நினைச்சு கார்த்திக் கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்க. கார்த்திக்கோடையும் கொஞ்சம் லிமிட்டாவே வச்சுக்கோ. சரிங்க நீ, நான் பாத்துக்கிறேன். சரி, இப்போ எங்க இருக்க நீ? விஜய வர சொல்லிருக்கேன், அவர்கிட்ட பேசணும். ஏய், எதுக்கு இப்போ நீ தேவையில்லாத வேலையை பாத்துக்கிட்டு இருக்க? இல்ல அண்ணி, ஒரு முடிவு கட்டணும். இப்படியே விட்டா விஜய் வம்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாரு. அதான் வர சொல்லிருக்கேன். இன்னைக்கு பேச வேண்டியதை பேசி முடிச்சிருவேன். இனி விஜய் என் வழிக்கே வரக்கூடாது. பாரு பிரீத்திகா, உன்னால மேனேஜ் பண்ண முடியலன்னா சொல்லு. உங்க அண்ணன் கிட்டயாவது விஷயத்த சொல்லி ஹெல்ப் கேட்கலாம். தேவைப்பட்டா சொல்றேன் அண்ணி. பாத்து இரு, நான் வைக்கிறேன். சரிங்க அண்ணி.
பிரீத்திகா, நீ இவ்ளோ சீக்கிரம் மனசு மாறுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னை நீ புரிஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ச்சே, வாய மூடுங்க. நீங்க இவ்ளோ சீப்பா பிஹேவ் பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உங்களை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு நினைக்கிறப்ப எனக்கு அருகருப்பா இருக்கு. என்கிட்ட மனசு மாறிட்டேன் திருந்திட்டேன்லாம் சொல்லி நடிச்சுட்டு மறுபடியும் உங்க புத்திய காமிச்சிட்டீங்களா?
என்ன பேசுற? எதை பத்தி பேசுற? கொஞ்சம் புரியுற மாதிரி தான் பேசேன். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்?
இப்போ எதுக்கு தேவையில்லாம கார்த்திக் கிட்ட போய் எனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த சொன்னீங்க?
அது ஒன்றும் தேவையில்லாத விஷயம் இல்லையே. என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகணும்.
எதுக்காக தெரியணும்? ஏன் தெரியணும்?
ஏன் பிரீத்திகா, கார்த்திக்கு தெரிஞ்சதுக்கே நீ இவ்ளோ கோவப்படுற? நமக்கு கல்யாணம் ஆன விஷயம் என் சொந்தம் பந்தம் ஊர் மக்கள்னு எல்லாருக்கும் தெரியும். நீ என்னை விட்டு வந்த விஷயமும் எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க எல்லாரும் முன்னாடி நான் கோணி குறுகி போய் நிக்கிறேன். ஆனா உன் சைட்ல யாருக்குமே இந்த விஷயம் தெரியல.
சபாஷ், அப்போ என்ன பழி வாங்க தான் இந்த விஷயத்த போய் கார்த்திக் கிட்ட சொன்னீங்க, அப்படித்தானே?
இல்ல, உன்ன பழிவாங்க இல்ல, என் வாழ்க்கைய காப்பாத்திக்க. நீயும் கார்த்திக்கும் இப்ப லவ் பண்றீங்க, நாளைக்கு கல்யாணம் பண்ணிப்பீங்க. அப்புறம் நான் என்ன பண்றது?
நீங்களும் போய் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க, யாரு தடுத்தா?
நான் உன்னை இழக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். நான் பண்ணதெல்லாம் தப்புதான், மன்னிச்சிரு. திருந்தி தானே உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறேன்.
அதை ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? உங்களால பாதிக்கப்பட்டது நான் மட்டும் கிடையாது, என் குடும்பமும் தான். மன்னிப்பு கேக்குறதா இருந்தா என் அம்மா கிட்டயும் என் அண்ணன் கிட்டயும் போய் கேளுங்க.
நானும் உன் அண்ணனை பார்த்து மன்னிப்பு கேட்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா உன் அண்ணன் என்ன மன்னிப்பாரா? நான் பேசுறத கூட அவர் கேட்க மாட்டாரு. என் கூட சண்டைக்கு தான் வருவாரு. அப்புறம் தேவையில்லாம இன்னும் பிரச்சனை ஜாஸ்தியா தான் ஆகும்.
போதும், என்னை விட்டுருங்க விஜய். உங்களை நம்பி உங்க கூட வந்து ஏமாந்து தற்கொலை பண்ணிக்க போனேன். எங்க அம்மா தான் எனக்கு மறு வாழ்க்கை கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்ல, நான் சோகமாவே இருக்கிறத பார்த்துட்டு என் மனசு மாறணும்னு தான் என்ன வேலைக்கு அனுப்பி வச்சாங்க. உங்களால நான் பட்டதெல்லாம் போதும்டா சாமி.
நீ மாறவே மாட்டியா பிரீத்திகா?
நான் ஏன் மாறணும்னு கேக்குறேன்.
அப்போ நீ இப்படியே தான் இருப்ப, கடைசி வர மாற மாட்டல்ல?
கண்டிப்பா மாட்டேன்.
நீ இப்படியே மாறாம இருந்தா எனக்கு சூசைட் பண்ணிக்கிறத தவிர வேற வழி இல்ல.
என்ன விஜய் இப்படியெல்லாம் பேசி என்ன கஷ்டப்படுத்துறீங்க? இன்னொரு தடவை உங்க வாயால சூசைட் பண்ணிக்கிறேங்கிற வார்த்தையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் சூசைட் பண்ணிப்பேன்னு சிம்பத்தி கிரியேட் பண்ணி தான் நான் என் வீட்டை விட்டு உங்களை நம்பி வந்தேன். ஆனா உங்களை நம்பி வந்த என்னையே சூசைட் பண்ணிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இங்க பாருங்க, நான் சொல்ற வார்த்தை வெறும் என் வாயில இருந்து மட்டும் வரல, என் உள் மனசுல இருந்து வருது. புரிஞ்சுக்கோங்க. இனி என் வழியில குறுக்கிடாதீங்க.
இப்படி சொல்லிட்டு போறா. இனியும் என்னால சும்மா இருக்க முடியாது. எதையும் இனி நான் மறைக்க விரும்பல.